மேஷ ராசிக்காரர்களுக்கு சுமூகமான நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள்தான். கவலை, பதற்றம் போன்றவை அதிகமாக இருக்கும். அலுவலக பணியில் மந்தமாக, சோம்பேறித்தனமாக உணர்வீர்கள். சரியாக வேலைகளை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. ஆனால் உங்கள் செயல்திறன் நன்றாக இருக்கும். மேலதிகாரியிடம் பாராட்டை பெறுவீர்கள். வீட்டில் கணவன் அல்லது மனைவியிடம் ஈகோ பார்க்காமல் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் புரிந்துணர்வுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சகோதரர் வழியில் ஆதரவு இருக்கும். தொழிலில் பார்ட்னர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழைய நண்பர்களை சந்திக்க வாய்ப்புண்டு. உங்கள் துணையை பற்றிய பெருமையான விஷயங்களை பிறர் கூற கேட்டு மகிழும் சந்தர்ப்பம் அமையலாம். பணவரவு நன்றாக இருக்கும். பூர்வீக சொத்து மூலம் லாபம் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அனாவசிய செலவுகளாலே மனக்கவலை கூடும். மூட்டு வலி, தோள்பட்டை வலி போன்ற வலிகள் வர வாய்ப்புள்ளது. உங்கள் நேர்மறை எண்ணம், மன உறுதியால் எதையும் கடந்து செல்வீர்கள். பிரார்த்தனையும் சிறிது நேர தியானமும் நல்ல பலன்களை தரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மோசமான நாள்தான். எதிலும் எங்கும் அமைதி காப்பதுதான் நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களிடம் உரையாடும் போது கவனம் தேவை. அவநம்பிக்கை, எதிர்மறை எண்ணங்கள், தைரியமின்மை, கோபப்படுதல் இவைகளை தவிர்த்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் நினைத்தவற்றை சாதிக்கலாம். அலுவலக வேலைகளும் அதிகமாக இருக்கும். சொன்ன நேரத்தில் வேலைகளை முடித்து கொடுக்க கண்டிப்பாக திட்டமிடல் வேண்டும். வேலைகளில் தவறு செய்வதற்கு வாய்ப்புள்ளது. எனவே புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். தொழில் செய்வோருக்கு நல்ல வருமானம், லாபம் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தவும் வாய்ப்பு உண்டு. உங்கள் துணைவரிடம் மகிழ்ச்சியான விஷயங்களையும் தருணங்களையும் பகிர்ந்து கொள்ள நேரம் கிடைக்கும். குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அவர்கள் மீது அக்கறை காட்டுவது பழைய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் சேமிப்பு எண்ணங்கள் உருவாகும். சேமிப்பை ஆரம்பிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மிதுன ராசிக்காரர்களுக்கு அவர்களின் வளர்ச்சிக்கு சாதகமான நாள். ஆனாலும் மந்தமாக தான் இருக்கும். உற்சாகமான மனநிலையை வைத்துக் கொண்டால் விருப்பங்கள் நிறைவேறும். முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். முக்கியமான அல்லது ஏதேனும் ஆச்சரியமான விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு தோன்ற வாய்ப்புள்ளது. வெளியில் சென்று வருவதும் பரஸ்பர அன்பை வெளிப்படுத்துவதும் முரண்பாடுகளுக்கு தீர்வாக இருக்கும். அலுவலக பணிகள் அதிகமாக இருக்கும். குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்க இயலாது. இதனால் மனக்கவலைகள் ஏற்படும். பதவியில் வளர்ச்சி இருக்கும். முன்னேற்றம் காண்பீர்கள். பணவரவு சீராக இருக்கும்.
அலட்சியத்தால் பண இழப்பிற்கான வாய்ப்பும் உள்ளது. கவனமாக இருந்தால் தடுக்கலாம். சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு குறைவுதான். தாயாருக்கு மருத்துவ செலவு செய்ய நேரிடும். பூர்வீக சொத்துகளுக்கு நல்ல விலை பேச வருவார்கள். லாபமும் உண்டு. மாணவ மாணவியர்கள் நேரத்தை வீணடிக்க செய்து மொபைல், டிவி என்று செலவிடுவார்கள். படிப்பில் நாட்டம் குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கடகராசிக்கு சாதகமான சுறுசுறுப்பான நாள். விருப்பங்கள் நிறைவேறும் அற்புதமான நாள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமை மேம்படும். லட்சியங்களில் வெற்றி கிட்டும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலைகளை திறமையாக கையாளுவீர்கள். மேலதிகாரியிடம் பாராட்டு கிடைக்கும். தைரியமாகவும் உறுதியான மனநிலையுடனும் காணப்படுவீர்கள். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு பாதுகாக்கப்படும். பணவரவுகள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக இருக்கும். எதிர்காலத்திற்கான சேமிப்பை அதிகப்படுத்துவீர்கள். வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை தொடங்கினால் லாபகரமானதாகவே இருக்கும். கடன் கொடுத்தவர்கள் கடனை திரும்ப கேட்க வாய்ப்பு உண்டு. அண்டை வீட்டாருடன் வாய் தகராறு ஏற்படக்கூடும். நிதானத்தை இழக்காமல் இருப்பது நிலைமையை சீராக வைத்துக் கொள்ள உதவும். தேவையற்ற வேலைகளை தவிர்ப்பதன் மூலம் ஓய்வு கிடைக்கும். முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று கடினமான நாளாகத்தான் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவீர்கள். வெற்றிகளை அடைவது கடினமாக இருக்கும். உங்களை சுற்றி உள்ளவர்கள் சுயநலமாக நடந்து கொள்வதை இன்று நன்கு உணர்ந்து கொள்வீர்கள். அது உங்கள் மன நிம்மதியை கெடுக்கலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அலுவலகத்திலும் குடும்பத்திலும் பொறுமையும் அமைதியும் ரொம்ப முக்கியம். நீங்களே தான் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். துணையிடம் அதிக எதிர்பார்ப்பு வேண்டாம். அலுவலக வேலைகள் அதிகம் இருக்கும். உங்களுடைய அணுகுமுறைகளில் கவனம் வேண்டும். அவசரமான அலுவலக வேலைகளால் உங்கள் திட்டங்கள் தோல்வியடையலாம். இதனால் உங்கள் குடும்பத்தினர் உங்கள் மீது வருத்தம் கொள்ள நேரிடும். முன்னரே சொல்லி புரிய வைத்து விடுவது சுமூகமாக அந்த நாளை கொண்டு செல்ல உதவும். வீண் செலவுகள் செய்யாமல் குறைத்து கொள்ள வேண்டும் என்று கொடுத்த கடனை வசூலிக்க இன்று சாதகமான நாள். புதிய நட்புகள் நெடுங்காலம் தொடரக்கூடிய உறவுகள் கிடைக்கும். ஆரோக்கியம் குறைய வாய்ப்புண்டு. தலைவலி, கால் சம்பந்தப்பட்ட வலிகள் போன்ற உபாதைகள் ஏற்படலாம். கன்னிராசி இன்று உங்களுக்கு சுமாரான நாள்தான். வேலைகளில் தவறு நிகழ வாய்ப்பு உள்ளது. உங்கள் வேலைகளை சரிவர கவனமாக செய்தால் கவலைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்காது. சக ஊழியர்களின் வளர்ச்சி முன்னிலை உங்களை கவலைக்கு உள்ளாக்கும். அதை நீங்கள் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் வேலை செய்யாது. கடின உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் கணவன் அல்லது மனைவியிடம் அமைதியாக பேசுவது நல்லது. வார்த்தைகள் வன்மையாக இருந்து விடாமல் பார்த்து கொண்டால் பதற்றம் இல்லாமல் இருக்கலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். பணம் எங்கு செலவாகிறது என்பதை கண்காணிக்காமல் இருந்தால் எதிர்காலத்தில் சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பத்திரப்படுத்திக் கொள்வது நல்லது. சகோதரர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. அவர்களுடன் உறவு மேம்படும். இதுவரை நட்புடன் பழகாதவர்கள் கூட வலிய வந்து அன்பாக பேசுவார்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வெளியில் எங்கேனும் சென்று வரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உயர் அழுத்தம், பிபி வர வாய்ப்பு உள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் பார்ட்னர்கள் உங்கள் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க நேரும். ஆனாலும் இன்று ஆரம்பிக்கும் கூட்டு முயற்சிகள் கடைசியில் நல்ல ஆதாயம் தருபவையாகவே அமையும். அலுவலகத்தில் வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாமல் திணற வேண்டி வரும். சரியான திட்டமிடல் இருந்தால் பலனளிக்கும். உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டு மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் நட்பான அணுகுமுறை தேவை. திருமண வாழ்க்கை என்பது ஒரு ஆசிர்வாதமான அமைப்பு. குழந்தைகளிடம் கடுமையாக நடந்து கொள்ளாமல் அவர்கள் மனம் புண்படாமல் பார்த்து இருக்க வேண்டும். பணவரவில் எந்த குறையும் இருக்காது. அஜாக்கிரதை காரணமாக இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கண்வலி, பல்வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று கவலை வேண்டாம். இது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு இறைவன் தான் உதவுவார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். விருச்சிகம் சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சாதகமான நாள். இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவும். விரும்பிய அனைத்தும் நிறைவேறும். வேலையில் கவனம் சிதறும். ஆனாலும் சமாளித்து விடுவீர்கள். பணியிடத்தில் உங்களின் திறமை வெளிப்படும். குறைந்த முயற்சியில் அதிக வெற்றி பெறுவீர்கள். சக பணியாளர்கள் உங்களை பார்த்து பொறாமை கொள்வார்கள். நம்பிக்கை உணர்வு நன்மையை கொடுக்கும். கணவன் அல்லது மனைவியிடம் பொறுமையாக பேச வேண்டும். அவர்களுக்கு உங்கள் நிலையை புரிய வைக்க சிரமப்பட வேண்டியிருக்கும். தொலைதூர உறவினர்கள் இன்று உங்களை தொடர்பு கொள்வார்கள். முக்கிய சந்திப்புகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். பணவரவு திருப்தியாக காணப்படும். சேமிப்பும் அதிகமாகும். பயணங்கள் மிகவும் பயனுள்ளதாகவே அமையும். உடல்நிலை சிறப்பானதாக இருக்கும். திருப்திகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய நாள் உகந்த நாளாக இருக்காது. பொறுமையை இழக்காதீர்கள். துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடாதீர்கள். ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்த வேலையை செய்ய முடியாது. உறவினர்களின் வருகை இருக்கும். அலுவலகத்தில் பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே ஒழுங்காக உற்சாகத்துடன் முடித்து காட்டுவீர்கள். உங்கள் துணை உங்கள் மீது அக்கறையும் பாசமும் வெளிப்படுத்துவார். இன்று உங்கள் உறவின் மதிப்பை உணர்வார். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வது கவர்ச்சிகரமாக தோன்றும். சிலருக்கு பிசினஸ் மற்றும் கல்வியில் ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் புதிய முயற்சியை செய்வீர்கள். உங்கள் பண தேவைகள் இன்று பூர்த்தியடையும். அதிக அளவில் பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரும் நாள். தொழிலில் நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சியில் வெற்றியை பெறுவீர்கள். நிறைய லாபத்தை தரும் நாளாக இருக்க போகிறது இன்று. பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்பட்டாலும் அதனை சரியாக செய்து முடிப்பீர்கள். அமைதியின்றி காணப்படுவதால் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. செலவுகள் காரணமாக கணிசமான தொகை கரையும். துணையிடம் பேசுவதற்கு முன்பு ஒன்றிற்கு இரண்டு முறை யோசியுங்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நல்லுறவை பராமரிக்க அமைதியாக பேச வேண்டும். உங்களை அறியாமல் உங்கள் கருத்துகள் மற்றவர்களை காயப்படுத்த வாய்ப்புண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகள் உங்களை பெருமைப்பட வைப்பார்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையும். ஆரோக்கியம் ஒத்துழைப்பை தரும். ஆனால் உங்கள் பதற்றம் ஆரோக்கியத்தை பாதிக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று அனுகூலமான நாளாக இருக்காது. இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். கடினமான சூழ்நிலையில் தைரியம் இழந்து பொறுமையின்றி உணர்வீர்கள். அற்ப விஷயங்களை கூட பெரிதாக்குவீர்கள். இது உங்கள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வாகனம் ஓட்டும் போது குறிப்பாக வளைவுகளில் கவனமாக இருக்கவும். யாரோ ஒருவருடைய கவனக்குறைவு உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் நாள் முடிவில் உங்களுக்காக நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல முடிவுகளை பெற தொடங்குவீர்கள். பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு மிகுந்த கவனத்துடன் செயலாற்ற வேண்டும். முக்கிய நபர்கள் நிதி உதவி அளிக்க தயாராக இருப்பார்கள். செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நாள் இன்று. இன்று செய்யும் தர்ம காரியம் உங்களுக்கு மன அமைதி தரும். வீட்டை சுற்றி சிறிய மாற்றங்கள் செய்வீர்கள். ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை காரணமாக நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். உங்கள் திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். சக அலுவலர்களும் மற்றவர்களும் உங்களை மன அழுத்தத்திற்கு ஆளாக்குவார்கள். உங்கள் துணையின் அன்பான கவனிப்பு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். இது உங்கள் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படவும் உதவும். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரையின்படி பணத்தை சேமித்து வைப்பது லாபத்தை கொடுக்கும். தொழிலில் நீங்கள் அதிக லாபத்தை பெறுவீர்கள். எதிர்பார்த்த வெற்றி உங்களை தேடி வரும். இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. உடல்நிலை உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.